ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஆறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த நல்லதொரு வெள்ளிக்கிழமை காலை பொழுதில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் சொல்கிறேன். நான் சொல்வதை ஒரு 5 நிமிடம் மட்டும் கேள். நிச்சயமாக நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லதொரு விதமாக உனக்கு கைகூடி வரும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையின் சுவடிகளை திருத்தி எழுதப் போகிறேன். உனக்காக நான் எழுதும் தீர்ப்பு விரைவில் நல்லபடியாக திருத்தப்படும். அதை நிறைவேற்றவும் உனக்கு நான் அருள்பாலிப்பேன். என் செல்லமே, அதுவரை சற்று பொறுமையாக இரு. உன்னிடத்தில் சில விஷயங்களை நான் சொல்லவா? உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டுமே சிந்து, அது தவறே இல்லை. ஆனால் உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களுக்காக ஏன் உன் கண்ணீரை வீணடிக்கின்றாய்? நீ படும் துன்பங்களை இந்த முருகப்பெருமான் அறியாமல் இல்லை. என் செல்லமே, உன் துன்பங்கள் எல்லாம் இனி ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கான காலத்தை உருவாக்கிவிட்டேன். அதில்தான் நீ இப்பொழுது பயணம் செய்யப் போகிறாய். ஆபத்துக்கள் எதுவும் வந்தால் அதிலிருந்து இந்த முருகப்பெருமான் உன்னை காப்பாற்றி விடுவேன். ஏனென்றால் உன் பக்கத்தில் உன்னுடனேயே உனக்குள்ளேயே இருக்கிறேன் என்பதை நம்பு. நீ என்னை பிரார்த்தனை செய்யும் எந்த நேரமும் நல்ல நேரமும் தான். முருகா முருகா என்று என்னை பிரார்த்தனை செய்கிறாயே, எந்த நேரமும் உனக்கான நல்ல நேரம்தான். இப்போது நீ இருக்கும் இடத்தில் இருந்தே வணங்கு. என்னை உரிமையோடு கூப்பிடும்போது நான் ஓடோடி பாதுகாக்கவும் உன்னை உனக்காக உதவி செய்யும் வந்து விடுவேன். நம்முடைய ஏணி சரியாக சுவர் மீது சாய்ந்திருக்கவில்லை என்றால் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் தவறான இடத்திற்கு வேகமாக கொண்டு சென்றுவிடும். புரிகிறதா? நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் மனம் போன போக்கில் சென்று அதை தட்டி கழித்து விட்டாய். அதனால்தான் நீ எந்த பலனையும் அனுபவிக்க முடியவில்லை என் செல்லமே. நான் உனக்காக தீர்வையோ பதிலையோ தக்க தருணத்தில் எந்த ரூபத்திலாவது வந்து சொன்னால் அதை முதலில் ஏற்றுக்கொண்டு அதை உனக்கான வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்து. தவறவிட்டு விடாதே.
என் செல்லப்பிள்ளையிடம் நான் பார்ப்பது என்ன தெரியுமா? எந்த வேலையை தொட்டாலும் இது முடியாது என்றும் உடனே முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறாய். முடியாது முடியாது என்ற வார்த்தை உன் வாயில் வரவே கூடாது. உன் மனதிலும் செயலிலும் இருக்கக்கூடாது. உன்னால் முடியாது என்று சொல்வது யாரோ ஒருவர் எங்கோ செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீ நினைவில் நிறுத்திக்கொள். நீ இந்த வேலை முடியாது என்று சொன்னவர்கள் யாரோ ஒருவர் செய்து கொண்டுதானே இருக்கிறார். என் செல்லமே, உழைப்பு என்பது முதலில் கசப்பானதாக இருந்தாலும் அது இனிப்பான சுவையான கனிகளை தரும் என்பது உண்மையல்லவா? முடியும் என்று தெரிந்தால் உடனே முயற்சி செய். முடியாது என்று நினைத்தால் ஏன் முடியாது, அதற்கு உண்டானதை யோசித்து அதை எப்படி செய்யலாம் என்று சிந்தித்து செயல்படு. நிச்சயமாக வெற்றி பெறுவாய். இந்த நல்லதொரு விடியல் உனக்கு நன்மையாக இருக்கட்டும் என் செல்லமே. நிச்சயமாக மனதில் நம்பிக்கை பிறக்கும், தைரியம் கூடும், துணிச்சல் வரும். என்னால் சாதிக்க முடியும் என்று இந்த காலை பொழுதில் என்னை மனமாற வேண்டிக் கொண்டாய் அல்லவா? அதுவே எனக்கு பெருமையாக இருக்கிறது. என் செல்ல குழந்தையை பார்த்து முடியாது என்ற வார்த்தை உன் வாயில் வரக்கூடாது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக வராது. ஏனென்றால் இப்பொழுது நீ பக்குவப்பட்டு விட்டாய் என் செல்லமே. பிறகு பார், நீ நினைத்தது எல்லாம் சாதிக்கப் போகிறாய். நீ தோல்வி மட்டுமே சந்தித்து கொண்டிருப்பதால் உடனே வாழ்க்கையில் தோற்று போய்விட்டோம் என்று மட்டும் அர்த்தமல்ல. நம்பிக்கையோடு இருக்க பழகு. நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் நம்பிக்கை இழந்து விரக்தி அடைந்து விட்டால் நீ கீழே சறுக்கி விடுவாய் என் செல்லமே. துவண்டு விட்டால் போராட்டத்திற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காது. கஷ்டத்தை சவால் விட்டு கடந்து வர பழகு. பிறகு பார், நீ கேட்ட வரங்களை இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். நீ மனதார கஷ்டம் வந்துவிட்டாலே உடனே என்னை முருகப்பெருமான் கைவிட்டு விட்டார், எனக்கு யாருமே இல்லை என்று நீ ஒருபோதும் உன் மனதார கூட நினைக்கக்கூடாது. எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலையை இந்த முருகப்பெருமான் உருவாக்கி விட மாட்டேன் என்பது நிதர்சனமான உண்மை. என்மேல் நம்பிக்கை மட்டும் வை, நான் மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ பல வருடங்களாக என் மீது கேட்டுக்கொண்ட பக்திக்கு நிச்சயமாக உனக்கு பலன் கிடைத்து விட்டது. முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு நல் வாழ்க்கையை உருவாக்கித் தருவேன். நீ உன் குடும்பத்துடன் வளமுடன் சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. உன் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பெருகி நிம்மதி நிலைக்கட்டும். உனக்காக நீ கேட்டதெல்லாம் கிடைக்கட்டும்.
பிறகு பார் என் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கும். வாழ்க்கையில் கீழே விழலாம், ஒரு முறை இரண்டு முறை விழலாம். ஆனால் எழுந்து நீ நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாக அமையும். எக்காரணம் கொண்டும் கீழே விழுவதை பற்றி கவலையே படாதே. உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரவணைப்பேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே. நீ 100 முறை உடைந்து போனாலும் உனக்கு 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் உனக்கு நான் அருள் பாலிப்பேன் நிச்சயமாக. வாழ்க்கையில் போராடு, போராடிக்கொண்டே இரு, ஜெயித்து காட்டு, ஜெயித்து கொண்டே இரு, உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. பின்னால் மட்டும் திரும்பி பார்க்காதே. கவனமாகச் செல். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதையை தொடப்போய்க் கொண்டே இருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நிச்சயமாக இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னிடத்தில் ஒரு காரியத்தை சொல்ல வந்தேன். நீ நினைத்த காரியம் நிச்சயமாக கூடி வரும் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.